காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நாநூற்று நாற்பத்தி இரண்டு. சங்கரரும் சிஷ்யர்களும் வினயமும். நம் பகவத் பாதாளை பற்றி அவருடைய சிஷ்யரான பத்மபாதாச்சாரியால் ஒரு ஸ்லோகம் பண்ணியிருக்கிறார். யத் வக்திர மானச சரஹ என்று ஆரம்பிக்கும். அதன் முழு அர்த்தம் இங்கே நான் சொல்லவில்லை. அதிலே வினீத வினேயே பிருங்கா என்று வருகிறது தான் நம் விஷயத்துக்கு சம்பந்தப்பட்டது. ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய மனஸ் எப்படி இருக்கிறது? இதை அந்த ஸ்லோகத்தில் அவர் கூடவே வசித்த பத்மபாதாச்சாரியால் சொல்கிறார். கரை காணாத விசாலமான ஒரே தெளிவாக ஜில்லென்று இருக்கிறதாம். மானச சரஸ், மானசரோவர் என்றெல்லாம் சொல்கிறார்களே, ஹிமாச்சலத்தில் இருக்கிற பரம நிர்மலமான விஸ்தாரமான ஏரியை அந்த மானச சரசாக இருக்கிறதாம் ஆச்சாரியாளின் மனஸ். மனஸ் நம் கண்ணுக்கு தெரியாது, முகம்தான் தெரியும். முகம்தான் மனசுக்கு கண்ணாடி. Face is the index of the mind என்கிறார்கள். நாம் வேண்டுமானால் மனசில் இருப்பதை முகத்தில் காட்டாமல் வேஷம் போடலாம். ஆச்சாரியாள் மாதிரியான மகா புருஷர்களுக்கு அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆகையால் ஸ்ரீ சங்கர பகவத்பாதாளின் முகமும் அவர் மனஸ் மாதிரியே நிர்மலமாக விஸ்தாரமாக மானச சரோவம் போலவே இருக்கிறது. ஒரு தடாகம் என்றால் அதில் தாமரை பூ இருக்க வேண்டுமே. ஆச்சாரியாளின் முக தடாகத்தில் பூக்கிற தாமரை பூ எது? ரொம்பவும் உயர்ந்த தத்துவங்களை ஓயாமல் பொழிந்து கொண்டிருப்பதும் தாபத்தோடு வருகிற ஜனங்களுக்கு பரம கருணையோடு ஆறுதல் சொல்வதுமான அவருடைய வாய்தான் அந்த தாமரை பூ. தாமரை பூ என்றால் அதிலிருந்து மகரந்தம், அதாவது தேன் பெருக வேண்டுமல்லவா? ஆச்சாரியாளின் வாய் தாமரையிலிருந்து பெருகும் தேன் எது? இது தெரியவில்லையா? ஜெகத்தை உத்தாரணம் பண்ணுகிற அவருடைய பாஷ்யங்களே தாமரை பூவிலிருந்து மகரந்தம் பெருகுகிற மாதிரி அவருடைய வாயிலிருந்து பெருகுகிறது. முதலில் அவர் வாயாலேதான் பாஷ்யத்தை உபதேசம் செய்தார் அவருடைய காலத்தவர்களுக்காக. அப்புறம்தான் நம் மாதிரி பிற்காலத்தவர்களுக்காக பாஷ்யங்களை எழுதி வைத்தது. பாஷ் என்றாலே சொல்வதுதான், எழுதுவதல்ல. சம்பாஷணை என்று ஒருத்தருக்கொருத்தர் பேசிக்கொள்வதைத்தானே சொல்கிறோம். யத் வக்திர என்று ஸ்லோகம் ஆரம்பிப்பதில் வக்திர என்றால் முகம் என்று அர்த்தம். முகம் மானச சரஸ், அதில் உள்ள வாயிலிருந்து வரும் பாஷ்யம், சரஸில் உள்ள தாமரை பூவிலிருந்து வரும் தேன். ஆனாலும் ஸ்லோகத்தில் முகமான சரஸ், பாஷ்யமான தாமரை தேன் என்று முகத்தையும் பாஷ்யத்தையும் தான் நேரே மானச சரசுக்கும் தேனுக்கும் உவமித்து சொல்லியிருக்கிறது. வாய் சரசில் உள்ள தாமரையாய் இருக்கிறது என்று சொல்லியிருக்கவில்லை.
வாய் என்பதற்கு அதில் வார்த்தை இல்லை. பாஷ்யத்தை அரவிந்த மகரந்தம் என்று சொல்லியிருப்பதால் அந்த மகரந்தத்தை பெருக்கும் அரவிந்தமாக வாய் இருப்பதாக நாமே ஊகித்து கொள்ளும்படி விட்டிருக்கிறது. இதற்கு ஒரு காரணம் தோன்றுகிறது. சம்ஸ்கிருதத்திலும் தமிழிலும் ஒரு வேடிக்கை. சம்ஸ்கிருதத்தில் வாய் என்ற அவயவத்துக்கு தனியாக ஒரு வார்த்தை இல்லை. முகம், வக்திரம், வதனம், ஆனனம், ஆஸ்யம் என்கிற மாதிரி ஃபேஸ் என்ற அர்த்தத்தில் உள்ள வார்த்தைக்கேதான் வாய் என்று அர்த்தம். தமிழில் பார்த்தாலோ வாய்க்குத்தான் வார்த்தை இருக்கிறது. முகம் என்பது ஃபேஸ், தமிழ் வார்த்தை இல்லை. முகம் என்பது சம்ஸ்கிருத வார்த்தை, அது தமிழ் தாதுவில் வந்ததல்ல. மூஞ்சி என்று பேச்சு வழக்கில் என்னவோ சொல்கிறோம், ஆனால் அது இலக்கிய மொழி இல்லை. சம்ஸ்கிருதத்தில் வாய் இல்லை, தமிழில் முகம் இல்லை. இதனால் பழங்காலத்தில் சம்ஸ்கிருத கடிகாஸ்தானங்களிலும் தமிழ் பள்ளிகளிலும் படிக்கிற வித்தியார்த்திகள் பரஸ்பரம் கேலி பண்ணிக்கொள்வார்களாம். இப்போது மாதிரி சம்ஸ்கிருதம் தமிழ் என்று கட்சி கட்டி கொண்டு குஸ்தி போடாவிட்டாலும் அந்த காலத்திலும் அசட்டுத்தனம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்கிறது. அல்லது சுவாதீனத்தில் தமாஷாக கேலி செய்து கொண்டதாக இருக்கலாம். தமிழ் மாணவன் சம்ஸ்கிருதம் படிக்கிறவனை பார்த்து வாயில்லாதவன் என்று பரிகாசம் பண்ணுவானாம். அவன் இவனை திருப்பி முகமில்லாதவன் என்று கேலி பண்ணுவானாம். வக்திரம் என்றால் முகம், வாய் இரண்டும். அதனால்தான் நாம் மூஞ்சி என்கிறதை வக்திரம் என்று அந்த ஸ்லோகத்தில் சொன்ன பிறகு வாயை குறிப்பிடுவதற்காக எந்த வார்த்தையை போட்டாலும் அதையும் மூஞ்சி என்றே அர்த்தம் பண்ணிக்கொள்ள இடம் ஏற்பட்டு டூப்ளிகேட் செய்த மாதிரி ஆகிவிடப் போகிறதே என்று நினைத்து பத்மபாதர் வாய்க்கு தனியாய் வார்த்தை போடாமல் ஊகித்து அறியுமாறு விட்டுவிட்டார் போலிருக்கிறது. கவிகள் முகம், கண், பாதம், கை ஆகிய எல்லாவற்றையுமே தாமரை கோப்பிட்டு முகாம்போஜம், நயனகமலம், பாத பத்மம், கர அரவிந்தம் என்றெல்லாம் சொல்வார்கள். தம் பெயரிலேயே ஒரு பத்மத்தை வைத்து கொண்டிருக்கிற பத்மபாதாச்சாரியாலோ இங்கே ஆச்சாரியாளின் முகத்தை தாமரை என்று சொல்லாமல் மானச சரஸ் என்று சொல்லி அவர் உபதேசிக்கிற பாஷ்யத்தை தாமரையின் தேன் என்கிறார். தாமரை என்பது வாய் என்று குறிப்பிட்டு சொல்லவில்லை, ஆனாலும் அப்படி துவனி பொருளாய் தெரிவிக்கிறார். பாஷ்யம் என்றால் பிலோசபி. அது மண்டையை உடைக்கிற பாறை மாதிரிதான் பொதுவாக இருக்கும். ஆனால் இந்த பிலோசபியே நம் ஆச்சாரியாளின் தாமரை பூ மாதிரி மிருதுவான அழகான வாயிலிருந்து வந்திருப்பதால் சுலபமாக பருகக்கூடிய மதுரமான தேனாக பெருகியிருக்கிறது. பாஷ்யங்களின் உட்பொருளான அத்வைதம்தான் தேனின் ரசம். அந்த ரசத்தை பருகுவதற்காக கூட்டம் கூட்டமாக சிஷ்யர்களான வண்டுகள் வந்து மொய்க்கின்றனவாம்.
இங்கே சிஷ்யர்களை சொல்லும் போதுதான் சிஷ்ய என்று சொல்லாமல் வினேய, அதாவது வினயம் உள்ளவன் என்று சொல்லியிருக்கிறது. இந்த ஸ்லோகத்தில் தாமரையை பற்றியும் வண்டை பற்றியும் வருகிற மாதிரியே ஆச்சாரியாளை பற்றிய இன்னொரு ஸ்லோகத்திலும் வருகிறது. எண்ணூறு வருஷங்களுக்கு முற்பட்ட ஒரு கல்வெட்டில் இந்த ஸ்லோகம் பொறித்திருக்கிறது. அந்த கல்வெட்டு எங்கே கிடைத்தது என்று சொன்னால் உங்களுக்கு இன்னும் ஆச்சரியமாயிருக்கும். அது கம்போடியா தேசத்தில் கிடைத்த கல்வெட்டு. அந்த அந்நிய தேசத்தில் கிடைத்த கல்வெட்டிலே ஆச்சாரியாளை பகவத் சங்கரர் என்று சொல்லியிருக்கிறது. நம் தேசத்தில் அவரை பகவத் பாதர் என்றுதான் சொல்கிறோம் என்றால் கம்போடியாக்காரர்கள் இன்னும் ஒரு படி உயர்த்தி பகவான் என்றே அவரை சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஸ்லோகத்திலே ஆச்சாரியாளின் பாதத்தை தாமரையாக சொல்லியிருக்கிறது. அங்கிரி பங்கஜம் என்று சொல்லியிருக்கிறது. இந்த பாத தாமரையை விட்டு அசைய மாட்டோம் என்று லோகத்தில் ஒரு வித்வான் கூட பாக்கி இல்லாமல் நிச்சேஷமாக என்று ஸ்லோகத்தில் இருக்கிறது. தங்கள் தலைகளை அதிலேயே தாழ்த்தி கிடக்கிறார்களாம். சகல வித்வத் ஜனங்களின் சிரஸ்களாகிய வண்டுகளால் மொய்க்கப்பட்ட பத்ம பாதத்தை உடைய பகவான் சங்கரர் என்று அந்த கல்வெட்டில் இருக்கிறது. நிச்சேஷ சூரி மூர்தாலி மாலா லீடாங்கிரி பங்கஜாத். முதலில் நான் சொன்ன ஸ்லோகம் பத்மபாதர் நம் பகவத்பாதரை பற்றி பண்ணினது. இங்கே பகவத்பாதாளின் பாதத்தையோ முகத்தையோ பத்மமாக சொல்லாமல் பாஷ்யத்தை பத்மத்தின் மகரந்தம் என்று சொல்லியிருக்கிறது. வாய் தாமரையிலிருந்து ஊறும் அத்வைத தேனை பருகுகிறார்களாம் அவருடைய சிஷ்யர்களான வண்டுகள். இங்கே சிஷ்யர்கள் என்று சொல்வதற்கு ஸ்லோகத்தில் வினீத வினேய பிருங்கா என்று வருகிறது. வினீத என்றால் நல் ஒழுக்கத்தில் பழக்கப்பட்டவர்கள் என்று அர்த்தம். பிருங்கா என்றால் வண்டு கூட்டம். சிஷ்யன் என்பதற்கு வினேயன் என்று போட்டிருக்கிறார். கம்போடியா கல்வெட்டில் நிச்சேஷ சூரிகளும், அதாவது மிச்சம் மீதி இல்லாமல் அத்தனை அறிஞர்களும் வண்டு கூட்டமாக ஆச்சாரியாளின் பாத பத்மத்தில் தங்கள் தலையை கிடத்தி நமஸ்கரிப்பதாக சொல்லியிருக்கிறது. மூர்தா என்றால் தலை. மூர்தாலிமாலா மூர்தாக்களாகிய அலிமாலா, அலிமாலா என்றால் வண்டு கூட்டம், அலி என்றால் வண்டு. பத்மபாதர் வாய் பத்மத்தை சொல்லாமல் பாஷ்ய தேனை மட்டும் சொன்னார். கம்போடியா கல்வெட்டில் பாத பத்மத்தை சொல்லி பாஷ்ய தேனை சொல்லாமல் விட்டிருக்கிறது. ஆனால் நிச்சேஷ சூரி ஜனங்களும், அதாவது சகல வித்வத் சமூகமும் பாத பத்மத்தில் வண்டுகளாக தலைகளை கிடத்தியிருப்பதாக சொல்லியிருப்பதால் அவர்கள் சாமானிய மக்கள் சமூகத்தைப் போல பக்தியினால் மட்டும் பாதவந்தனம் பண்ணுபவர்கள் இல்லை என்றும் பாஷ்யத்தேனை ரசித்துத்தான் ஆச்சாரியாளிடம் பக்தி பண்ணுகிறார்கள் என்றும் உள்ளர்த்தம் ஆகிறது எனலாம். பாதத்திலிருந்து பாஷ்யம் வந்ததாக சொல்வது பொருந்தாது என்பதாலேயே பாத பத்மம் என்று மாத்திரம் சொல்லி பாஷ்ய மகரந்தத்தை ஊகித்துக் கொள்ளும்படியாய் விட்டிருக்கிறது. அப்பைய தீட்சிதர் ஆச்சாரியாளின் மேல் செய்துள்ள அதிகதபிதா பூர்வாச்சாரியான் என்ற ஸ்லோகத்தில் அவருடைய ஆச்சாரியாளுடைய வாயான பத்மத்திலிருந்து வெளிவரும் அத்வைத சுக்தி பெருக்கு நம்முடைய பிறவி பிணியை போக்குகிறது என்று சொல்லியிருக்கிறார். சூக்தி என்பது சு உக்தி, அதாவது உத்தமமான வாக்கு. அதிகதபிதா பூர்வாச்சாரியான் உபேத்ய சகஸ்ரதா சரிதிவ மஹின்பாகான் சம்பிராப்ய சௌரி பதோத்கதா ஜெயதி பகவத்பாத ஸ்ரீமன் முகாம்புஜ நிர்கதா ஜெகனஹரணி சூக்திர் பிரம்மாத்வைக பராயணா. இங்கே வாய் தாமரையையும் அதிலிருந்து பெருகும் பாஷ்ய உபதேச பெருக்கையும் சொல்லியிருக்கிறது. ஆனாலும் இது தேன் பெருக்கு என்பதை குறிப்பிட்டு காட்ட இதிலே வார்த்தை இல்லை. ஆனால் பத்மத்திலிருந்து தேன் இல்லாமல் வேறென்ன பெருகும்? இதை ஊகிப்பது கொஞ்சம் கூட கஷ்டமில்லையே. இப்படியாக ஒன்றிலே வாயை சொல்லாமல் தேன், இன்னொன்றில் வாய் தேன் இரண்டையும் சொல்லாமல் வண்டுக்கூட்டம், மூன்றாவதில் வாயை சொல்லி தேனை சொல்லியும் சொல்லாமல் விட்டிருப்பது என்று பார்க்கிறோம். ஆனால் மூன்றிலுமே சொல்லாததை சுலபமாய் ஊகிக்கும்படி விட்டிருப்பதிலேயே ரசம் இருக்கிறது. இவற்றில் பத்மபாதர் சிஷ்யர்களை வினேயர்கள் என்பதுதான் நம் ஷட்பதி விஷயத்துக்கு சம்பந்தமானது. நம் ஆச்சாரியாளிடம் ஆச்சரியம் என்னவென்றால் அவருடைய சிஷ்யர்கள் வினயமுள்ள வினேயர்களாக இருந்தது மட்டுமில்லை, ஜெகத்குருவான அவரே எல்லோரையும் விட வினயம் உள்ளவராக இருந்தார். ஆச்சாரியால் சௌந்தரிய லகரி என்று செய்திருப்பது தெரிந்திருக்கும். பக்தி, கவித்துவம், பாஷை அழகு, தத்துவ சிறப்பு, மந்திர சாஸ்திர விஷயங்கள், உவமை முதலான அணிகள் அத்தனையும் ஈடிணை இல்லாமல் சேர்ந்திருக்கிற பரம உத்கிருஷ்டமான ஸ்தோத்திரம் அது. அதோடு கூட அதற்கே அபாரமான மந்திர சக்தியும் இருக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு கிரந்தத்தை பண்ணினவருக்கு எவ்வளவு தற்பெருமை ஏற்பட்டாலும் அது நியாயம்தான். ஆனால் நம் ஆச்சாரியாளுக்கோ லவலேசமாவது இப்படிப்பட்ட தற்பெருமை, தாம் பெரியதாக ஒன்றை சாதித்து விட்டோம் என்ற அகம்பாவம் இருந்ததா? இல்லவே இல்லை. சௌந்தர்யலகரி முடிவிலே அவர் வினயமே வடிவாக மன்னிப்பு கேட்கிற பாவனையில் அம்பாளிடம் சொல்கிறார். அம்மா, சப்த சமுத்திரமாக வாக்கு சமுத்திரமாக இருக்கப்பட்ட உன்னை பற்றி ஏதோ இந்த நூறே நூறு ஸ்லோகம் பண்ணி உன்னை வர்ணிக்க நான் முயற்சி செய்திருக்கிறேனே, இது எப்படி தெரியுமா இருக்கிறது? ராமேஸ்வரத்திலே சேது தீர்த்தத்திலே பக்தர்கள் சமுத்திர பூஜை பண்ணுகிற போது அந்த மகா சமுத்திரத்திலிருந்தே ஒரு கை ஜலத்தை அள்ளி அதற்கே அபிஷேகம் செய்வதாக ஓர் உபசாரம் செய்கிறார்களே, அந்த மாதிரிதான் இருக்கிறது என்கிறார். இதே போல பரம பவ்யமாக இன்னும் மூன்று உதாரணமும் கொடுக்கிறார். இப்படி பரமேஸ்வர அவதாரமாக இருந்தபோதிலும் வினயமே வடிவாக இருந்த ஆச்சாரியாள் ஒரு சக்தியும் இல்லாமலே அடக்கமில்லாமல் திரிகிற நம்மோடு சேர்ந்து நின்று கொண்டு நமக்கு பிரார்த்திக்க சொல்லிக் கொடுப்பதற்காகவே அவிநயம் அபநய என் வினயமின்மையை போக்குவாயாக என்று ஷட்பதி ஸ்லோகத்தை ஆரம்பிக்கிறார். அடக்கம் ஒன்று வந்துவிட்டால் போதும், பாக்கி எல்லா நல்ல குணங்களும் அதன் பின்னே தானாக வந்துவிடும். அடக்கம் அமரருள் உய்க்கும் என்று திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்கிறார். பள்ளி பருவத்திலேயே வினயத்தில் பழக்கிவிட வேண்டும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. வயசு ஏறி பல விஷயங்களை தெரிந்து கொண்டு யௌவனம், பதவி, பணம், பலம் என்று தேடிக்கொள்கிற போது வினயம் வருவது ரொம்ப கஷ்டம். ஆனதால் சின்ன வயசிலேயே இதில் பழக்கிவிட வேண்டும். மாணாக்கன் என்று சொல்லப்படுகிறவனுக்கு வினேயன் என்றே ஆதி நாளில் பேர் வைத்திருந்தது இந்த தத்துவத்தை தான் காட்டுகிறது.